ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடவுள் எப்படிப்பட்டவன், யார் இறைவன் என்பதற்கு கவியரசன் கண்ணதாசன் சொன்ன தத்துவ வரிகள் இதோ. இந்த பதிவை கடைசி வரைக்கும் கேளுங்க. இதை விட சிறப்பாக கடவுள் பற்றி யாருமே சொல்லிட முடியாது. முதல்ல கடவுள் எப்படிப்பட்டவன் அப்படின்னு கவி பேரரசு கண்ணதாசன் சொல்லும் ஆன்மீக தத்துவம் இதோ. ஆகாயத்தின் மேலிருந்து ஆளே தெரியாமல் ஆட்டியும் வைப்பான். மனிதன் ஆட்டம் கொஞ்சம் அதிகமானால் அடக்கியும் வைப்பான். அவன்தான் கடவுள். பூலோகத்தில் வாழும்போது புகழையும் கொடுப்பான். பின்னர் புகழுக்காக வாழும்போது புரட்டியும் எடுப்பான். அவன்தான் கடவுள். பூவிலே கொஞ்சம் தேனையும் வைப்பான். அங்கே தேனை வைத்ததை தேனீக்கும் சொல்வான். பின்னர் அந்த தேனடை இருப்பதை மனிதனுக்கும் சொல்வான். அவன்தான் கடவுள். கேட்கும் திறனை கூர்மையாக எலிக்கும் வைப்பான். அந்த எலியே கேட்க முடியாமல் நடக்கும் பாதங்களை பூனைக்கும் வைப்பான். அவன்தான் கடவுள். ஓடும் திறனை கூட்டுகின்ற கால்களை மானுக்கு கொடுப்பான். பின்னர் அந்த மானை பிடிக்கின்ற சக்தியை புலிக்கும் கொடுப்பான். அவன்தான் கடவுள். அற்புதமாய் சிந்திக்கின்ற ஆறறிவையும் கொடுப்பான். அதை முழுதும் பயன்படுத்தாத மனிதர்களையும் படைப்பான். அவன்தான் கடவுள். தவம் பல செய்தால் மனிதன் கேட்பதை கொடுப்பான். அவனே தறிக்கெட்டு நடந்தால் கொடுத்ததை பறிப்பான். அவன்தான் கடவுள். நாட்டை ஆளவிட்டு அழகும் பார்ப்பான். அவனே கொள்ளையடித்தால் கொடுத்தவனே பிடுங்கவும் செய்வான். அவன்தான் கடவுள். புரியாதவனுக்கு புதிராய் இருப்பான். தன்னை புரிந்தவனுக்கு அறிவாய் இருப்பான். அவன்தான் கடவுள். கடல் முழுதும் தண்ணீரை வைப்பான். தாகம் எடுத்தால் தவிக்கவும் வைப்பான். அவன்தான் கடவுள். மாளிகையில் வாழ்பவன் ஆயுள் அற்பமாய் முடியும். சாலையோரம் வாழ்பவன் நூறாண்டு வாழ்வான். பின்னிருந்து இயக்குவான். அவன்தான் கடவுள். தன்னை வெளியே தேடினால் விளையாட்டு காட்டுவான். உள்ளத்தின் உள்ளே தேடினால் ஓடி வந்து நிற்பான். அவன்தான் கடவுள். ஆக்சுவலா கவிஞர் கண்ணதாசன் நாத்திகத்திலிருந்து மீண்டும் ஆன்மீகத்திற்கு மாறி அர்த்தமுள்ள இந்து மதம் படைத்து பெரும் புகழ் பெற்றிருந்த நேரம். இதை பொறுக்க முடியாத சில நாத்திக அன்பர்கள் ஒரு அதிகாலையில் கவிஞரை சந்தித்து, கடவுள் இருக்கிறானா, இருந்தால் எங்களுக்கு காட்ட முடியுமா என கிண்டலாக கேட்டனர். அதற்கு கவிஞரோ அடுத்த நொடியே எந்த குறிப்புமின்றி காட்டாற்று வெள்ளமென கரை புரண்டோடிய கவிதை வடிவான பதிலடி கண்டு வந்தவர்கள் வாயடைத்து திரும்பினர். இறைவன் குறித்த கவிஞரின் அந்த அற்புதமான தத்துவம் இதோ.
இந்த கவிதை வரிகள் பாடலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் வருடம் வெளியான வளர்ப்பிறை என்ற திரைப்படத்தில் கே வி மகாதேவன் மயக்கும் இசையில நம்ம ஏடிஎம் சவுந்தரராஜன் ஐயா அற்புத குரல்ல கேட்கவே அற்புதத்தில் அற்புதமாக இருக்கும். யார் இறைவன் என்பதற்கு இதைவிட அற்புதமான தத்துவ பாடல் இருக்கவே முடியாது. அந்த அற்புத தத்துவ வரிகள் இதோ உங்களுக்காக. பூஜ்யத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். ஒன்பது ஓட்டைக்குள்ளே ஒரு துளி காற்றை வைத்து சந்தையில் விற்றுவிட்டான் ஒருவன், அவன் தடம் தெரிந்தால் அவன்தான் இறைவன். முற்றும் கசந்ததென்று பற்றறுத்து வந்தவருக்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன், அவனை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன். தென்னை இளநீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன், அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். வெள்ளருவிக்குள்ளிருந்து மேலிருந்து கீழ்விழுந்து உள்ளுயிரை சுத்தம் செய்வான் ஒருவன், அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன். வானவெளி பட்டணத்தில் வட்டமதி சக்கரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன், அவனை நாடிவிட்டால் அவன்தான் இறைவன். அஞ்சு மலர் காட்டுக்குள்ளே ஆசை மலர் பூத்திருந்தால் நெஞ்சமலர் நீக்கிவிடும் ஒருவன், அவனை நினைத்து கொண்டால் அவன்தான் இறைவன். கற்றவருக்கு கண் கொடுப்பான், அற்றவருக்கு கை கொடுப்பான். பெற்றவரை பெற்றெடுத்த ஒருவன் அவனை பின்தொடர்ந்தால் அவன்தான் இறைவன். பஞ்சுபடும் பாடுபடும் நெஞ்சுபடும் பாடறிந்து அஞ்சு தலை தீர்த்து வைப்பான் ஒருவன், அவன்தான் ஆறுதலை தந்தருளும் இறைவன். கல்லிருக்கும் தேரை கண்டு கருவி இருக்கும் பிள்ளை கண்டு உள்ளிருந்து ஊட்டி வைப்பான் ஒருவன், அதை உண்டு களி போர்க்கவனே இறைவன். முதலினுக்கு மேலிருப்பான், முடிவினுக்கு கீழிருப்பான். உதவிக்கு ஓடிவரும் ஒருவன், அவனை உணர்ந்து கொண்டால் அவன்தான் இறைவன். நெருப்பினில் சூடு வைத்தான், நீரினில் குளிர்ச்சி வைத்தான். உள்ளத்தின் உள் விளங்கி உள்ளுக்குள்ளே அடங்கி உண்டென்று காட்டிவிட்டான் ஒருவன், ஓர் உருவமில்லா அவன்தான் இறைவன். கோழிக்குள் முட்டை வைத்து முட்டைக்குள் கோழி வைத்து வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பேர் உலகில் இறைவன். சின்னஞ்சிறு சக்கரத்தில் ஜீவன்களை சுற்ற வைத்து தன்மை மறந்தே இருக்கும் ஒருவன், அவனை தழுவிக்கொண்டால் அவன்தான் இறைவன். தான் பெரிய வீரன் என்று தலை நிமிர்ந்து வாழ்பவருக்கும் நாள் குறித்து கூட்டிச் சொல்லும் ஒருவன், அவன்தான் நாடகத்தை ஆட வைத்த இறைவன்.
உண்மைதாங்க, எல்லாம் அவன் செயல். ஜெயகாந்தன் அற்புதமா சொல்லுவாரு. மனுஷனை பத்தியோ கடவுளை பத்தியோ முன்கூட்டியே தீர்மானம் ஒண்ணும் இல்லாமல் திறந்த மனசோட பார்த்தா எல்லா மனுஷனுக்குள்ளேயும் கடவுளை பார்க்கலாம். வாழ்க்கை என்பது மொட்டுக்கள் நிரம்பிய மலர் தோட்டம். நீ சிரிக்கும் போது மட்டுமே அதில் பூக்கள் பூக்கிறது. நீ எல்லோரிடமும் அன்பாக இருக்கும்போது மட்டுமே அது மலர்ந்து வாசம் வீசுகிறது. எல்லோருக்கும் அன்பாக இருங்கள். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.